ஸ்ரீ இராமாயணம் பாகம் 18. ரகுவீரா, ராவணன் என் இனிய நண்பன். என்னிடம் மிகுந்த அச்சம் உள்ளவன். என் வால் அசைந்தால் அவனுடைய செங்கோல் அசையாது. நான் கூறினால் அடுத்த வினாடியே சீதையைக் கொன்று விடுவானே. நகத்தினால் கிள்ள வேண்டியதைக் கோடரி கொண்டு வெட்டுகின்றனையே. உன்னுடைய ஆட்சியில் என் உடல் பாரமா? இது வீரமா? நீ வாலியைக் கொல்லவில்லை, அரச நீதியின் வேலியைக் கொன்று விட்டாய். நிராயுதபாணி மீது பானத்தைத் தொடுத்துக் கொன்றது என்ன நியாயம்? அன்றி மறைந்திருந்து கணை தொடுத்தனையே. ராமாபிரான் இத்தனையும் பொறுமையுடன் கேட்டு வாலியின் வாதத்தை மறுத்துக் கூறுகின்றார். வாலி, தம்பியின் மனைவி மகள் போன்றவள். நீ உன் தம்பியின் மனைவியை கவர்ந்து அவளை கலங்கப்படுத்தினாய். இதைவிட பெரிய குற்றம் ஒன்று உளதா? அதனால் உன்னை தண்டித்தேன் என்றார். ராமா, விலங்குகளுக்கு தாய், மனைவி, மகள் என்ற பாகுபாடு கிடையாது. நீ மனித தர்மத்தை கருதி என்னை தண்டித்தது தவறு என்றான் வாலி. வாலி, தர்மங்களைப் பற்றிய அணுஅணுவாக நுனித்து பேசுகின்றனையே. மனிதன், விலங்கு என்பது உடம்பினால் அன்று, அறிவின் திறமை காரணமாகும். தக்க இன்ன தகாதனின்ன என்று உணராதவர்கள் மனிதர்களேயானாலும் விலங்கேயாகும். நீ தேவரின் புதல்வன், தர்மத்தின் சூட்சுமத்தை நன்கு உணர்ந்தவன். கஜேந்திரனை யானை என்று கூறலாமா? ஜடாயுவை பறவை என்று பகரலாமா? நீ கல்லாத கலையே இல்லை. அதனால் உன்னை தண்டித்தேன் என்றார் ராமர். நீ கூறியதை ஒப்புக்கொள்கிறேன். மறைந்திருந்து கணை தொடுத்தது என்ன நியாயம் என்று கேட்டான் வாலி. களவு செய்தவனை காவல்துறை தலைவர் நேரே வந்துதான் பிடிக்க வேண்டும் என்பது இல்லை. நீ இந்திரன், ராவணன் சம்மாரப் பொருட்டு பிறந்த நீ பகைவனுடன் நட்பு கொண்டது பிழை. அவதார நோக்கத்தை அழித்த உன்னை மறைந்து இருந்து கணை தொடுத்தது பிழை ஆகாது என்றார். வாலி எம்பெருமானுடைய அருள் மொழிகளைக் கேட்டு தன் பிழையை உணர்ந்து இறைவனை இறைஞ்சி துதி செய்கின்றான். அறநெறி வழுவாத அண்ணலே, சிறியேன் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும். குரங்கினமாகிய அடியனிடம் தர்மத்தின் நுட்பத்தைக் காண முடியாததானே? என் தம்பி சுக்ரீவன் இந்த குரங்கரசை பெற்று இந்திர பதவியை எனக்குத் தந்தான். ஐயனே, என் தம்பி எனக்கு நல்லது செய்தான். பெருமானே, அடியேனுக்கு ஒரு வரம் தரல் வேண்டும்.
என் தம்பி சுக்ரீவன் மது உண்டு மதி மயங்கி ஏதாவது குற்றம் செய்வானாகில் என்மேல் ஏவிய பாணத்தை என் தம்பி மேல் விடாதே. இவன் தமையனாரைக் கொல்வித்தவன் என்று உன் தம்பியர் இகழ்வார்களேயானால் நீ அவர்களைத் தடுக்க வேண்டும். எம்பெருமானே, மனுகுல மகாத்மாவே, இந்த சுக்ரீவன் நன்றி மறவாதவன். சீதையை சிறைமீட்க உதவுவான் என்று கூறினான். தன்னை பார்த்து அழுகின்ற தம்பியை நோக்கி, தம்பி வருந்தாதே.
வேதங்களும் முனிவர்களும் காண முடியாத கடவுள் ராமபிரானாக அவதரித்து உலகை உய்விக்க வந்தார்.
இவரை சரணடைவாய் என்றான். எந்தையே, இதோ இருக்கின்ற அனுமன் உமது திருத்தோளில் விளங்குகின்ற கோதண்டம் போன்றவன். இவன் எல்லாம் செய்ய வல்லவன் என்று கூறினான். அப்போது அங்கதன் வந்து அழுது நின்றான்.
வாலி, மகனே, அழாதே. பரம்பொருள் ராமனாக வந்துள்ளது. இவர் பிறவி பிணிக்கு மருந்தாவார் என்று கூறி அங்கதனை ராமனிடம் அடைக்கலமாகத் தந்தான். ராமபிரான் அங்கதனிடம் தம் உடைவாளைத் தந்து அருள் புரிந்தார். வாலி ராமனை தன் கண்களால் பார்த்துக் கொண்டே முக்தியுலகன் சேர்ந்தான். வாலி மார்பை தொலைத்த ராமசரம் வான கங்கையில் மூழ்கி ராமருடைய அம்புப் புட்டியில் வந்து ஒடுங்கிற்று. இந்திரன் ராவணவதம் புரிய வாலியாக வந்தான். அவ்வாறு வந்த அவன் ராவணனுடன் உறவு செய்து கொண்டான். உனக்கு உறவு, எனக்கு உறவு, உனக்கு பகை, எனக்கு பகை என்று இருவரும் ஒன்றுபட்டார்கள். ராமர் வாலியுடன் சென்று ராவண சம்மாரம் நிகழ்த்த இயலாது. பகையாக வந்தவன் உறவாக இணைந்தான். அதனை அவன் உணருமாறு ராமர் உணர்த்தினார். வாலியின் மனைவி தாரை விரைந்து வந்து கணவன் மீது விழுந்து புலம்புகின்றாள். தாரையின் புலம்பல் மிகுந்த பொருட்செறிவுடன் கூடியது. அதிகாலையில் பஞ்சனையில் பார்த்த கணவன் இப்போது உதிரசேற்றில் இருக்கின்றான். அவன் தினந்தோறும் திசைகளின் முடிவில் போய் அன்று அலர்ந்த மலர்களால் 3 வேளை சிவ பூஜை செய்வான். இப்போது வழிபாடு செய்யாமல் மாண்டு கிடக்கின்றான். பிராணபதி போருக்குப் போக வேண்டாம் என்று தடுத்தேனே, ஏன் சொல்லை தட்டி வந்து மாண்டு கிடக்கின்றீரே? சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு பாலும் தயிரும் பஞ்சாமிர்தமும் தேனும் இளநீரும் ஆயத்தமாக இருக்கின்றனவே. பூக்குடலை ஆணையில் தொங்குகின்றனவே. வழிபாடு செய்யாமல் படுத்திருக்கின்றீரே. பெருமானே, பாற்கடலை கடைந்து அமுதம் அமரருக்கு அன்று வழங்கினீரே.
அமுதம் கொண்டவர்களில் அறக்கடவுளும் இருந்தாரே. அமுதம் வழங்கிய உமது உயிரைப் பற்றிச் சென்றாரே. நன்றி உணர்வு அறக்கடவுளுக்கு இல்லையா? உப்பிட்டவரை உள்ள நாள் வரை நினைக்க வேண்டுமே. நீர் அமுதத்தை வழங்கினீரே. உயிர் துணைவரே, கணவன் உள்ளத்தில் மனைவி இருப்பாள். மனைவியின் உள்ளத்தில் கணவன் இருப்பான். தங்கள் உள்ளத்தில் நான் இருந்தால் ராமபாணம் என்னையும் கொண்டிருக்கும். என் உள்ளத்தில் நீர் இருப்பது உண்மையாயில் நான் உயிரோடு இருப்பதனால் நீரும் வாழ வேண்டும். ஆதலால் என் உள்ளத்தில் நீரும் இல்லை, உன் உள்ளத்தில் நானும் இல்லை. இனி எப்பிறப்பில் தங்களைக் காண்பேன் என்று கதறி அழுதாள். ராமர் அனுமாரை ஏவி ஆறுதல் செய்வித்தார். வாலிக்கு நெருப்புக் கடன் நீர்க்கடன்கள் செய்தார்கள். நல்ல நாளில் ராமருடைய கட்டளையின்படி லட்சுமணர் சுக்ரீவனுக்கு முடிசூட்டினார். தேவ மந்திரங்களுடன் ஆசியுடன் கூறினார்கள். குரங்குகள் நடனம் புரிந்தன. சுக்ரீவன் பட்டாபிஷேக கோலத்துடன் சென்று இருவரையும் பணிந்தான். ராமருக்கு உள்ளம் குளிர்ந்தது. அவனை வாயார வாழ்த்தினார். சுக்ரீவா, உன் அரசு ஓங்குக.
நான் இளமையில் வேலைக்காரி கூனியின் முதுகில் மண்ணு உருண்டை எய்ததன் விளைவு என்ன ஆயிற்று என்று கண்டனையா? தந்தையார் மாண்டார். பரதன் நித்திய மலையில் தவம் புரிகிறான். சீதை போன இடம் தெரியவில்லை. ஆதலால் உன் அரண்மனையில் வாழும் பணியாளர்களின் மனம் நோக நடக்காதே. பெண்களால் துன்பம் எய்தும். வாலியின் மரணத்துக்குக் காரணம் பெண் ஆசைதானே. வாலி மிகச்சிறந்த சிவ பூஜை செய்தும் ஒழுக்கம் இன்மையால் மாண்டான். சீதாதேவி மானை கேட்டுதானே இத்தனை துயரங்கள் விளைந்தன. மழைக்காலம் கடந்த பின் சீதையை தேடலாம். நீ போய் அரசு செய் என்று உத்தரவு தந்தார். சுக்ரீவன் அரண்மனை சென்று தாரையின் காலில் விழுந்து வணங்கினான்.
அங்கதனுக்கும் இளவரசு பட்டம் கட்டப்பட்டது.
சுக்ரீவன் தன் மனைவி ருமாதேவியுடன் இன்புற்று வாழ்கின்றான். கிஷ்கிந்தை முறைப்படி முடி சூட்டிக்கொண்ட சுக்ரீவன் நன்றி உணர்வுடன் ராமபிரானை பணிந்தான். துயர்ந்த தணிந்தான். அவருடைய திருவடியை சென்னியில் அணிந்தான். ராமரை தனது நகரில் வந்து அரண்மனையில் தங்குமாறு வேண்டினான். காட்டில் இருக்க வந்து நாட்டில் இருப்பது முறை அன்று. அன்று சீதாதேவி துன்பப்படுகின்ற போது நான் இன்றுவது பிழையாகும் என்று எம்பெருமான் எல்லோரையும் கிஷ்கிந்தைக்கு அனுப்பிவிட்டு வேறு ஒரு குன்றில் தங்கினார். மழைக்காலம் வந்தது. மனைவியை பலகாலம் பிரிந்திருந்த சுக்ரீவன் அவன் மனைவி ருமாவுடன் இன்புற்று உலகை மறந்து இருந்தான். இளவரசனாகிய அங்கதன் மாட்சியுடன் ஆட்சி புரிந்தான். அனுமார் நீதிநெறி பரப்பி மக்களை நல்வழிப்படுத்தி நலம் புரிந்தார். வானம் மையெடுத்தது போல இருண்டு மழை பொழிந்தது. மின்னலும் இடியுமாக இடையறாது மேகம் பொழிந்தது. ராமபிரான் சீதையை நினைத்து வேதனை உற்றார். லட்சுமணர் ஆறுதல் கூறினார். எங்கும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ராமர் எங்கும் போக முடியாத நிலை, உணவு தேடியும் வெளியே போக முடியாத நிலை. காற்றும் மழையும் கலந்து துன்புறுத்தின. போர்வையில்லை. நாகங்களும் தேள் முதலிய நட்சத்திராணிகளும் நிறைந்த வனம். தம்பி லட்சுமணா, தூக்கணாங்குருவி தன் மனைவியுடன் கூட்டினுள் சுகமே தூங்குகின்றது. இந்த குருவி செய்த புண்ணியம் கூட நான் செய்தேன் இல்லை. சீதை எங்கே என்ன துன்பத்தை அனுபவிக்கின்றாளோ? வனவாசம் என்பது எத்தனை கொடுமையானது. இத்துன்பம் பகைவனுக்கும் வரக்கூடாது என்றார். கார்காலம் கழிந்தது. மரகதக் கம்பளம் விரித்தது போல பசும்புல் தழைத்து நில மகளை அழகு செய்தது. வெயில் சுரீர் என்று வீசியது. மரங்கள் பூத்துக் குலுங்கின. ராமபிரான் தம்பியை பார்த்து, தம்பி, கார்காலம் கலைந்த உடன் வருகின்றேன் என்று கூறிச் சென்ற சுக்ரீவன் அதுபடி வந்தான் இல்லை. நன்றி மறந்து நட்பினை துறந்தான் போலும். புல்லை எடுத்தால்தான் நெல்லை வளர்க்க முடியும். அரச வாழ்வில் மயங்கிவிட்டான் போலும். செய்நன்றி மறந்து தீயவனை அழிப்பது அரச தர்மமே ஆகும். ஒரு வேளை வாலியை கொன்ற பின் பானம் தீர்ந்து விட்டது என்று எண்ணுகின்றானோ?
வாலியைக் கொன்ற பானம் போல் ஆயிரம் ஆயிரம் பானங்கள் இருக்கின்றன என்று அவனுக்குக் கூறுவாயாக. வாலியை கொல்ல துணை தேடினான். இப்போது நம்மை கொல்ல வேறு துணை தேடினாலும் தேடுவான். சித்திரத்திலும் குரங்கை எழுதாமல் செய்வேன். வானரம் என்ற பேரே உலகில் இல்லாதவாறு செய்வேன். தம்பி, அவன் அறநெறியில் மாறுபட்டு ஏதாவது கூறுவானாயின் அவன் கூறியதை என்னிடம் வந்து கூறுக. நீ ஒன்றும் செய்து விடாதே. உன்னை ஒப்பார் மூன்று உலகங்களிலும் இல்லை.
போய் வருக என்று கூறி விடை கொடுத்தார். மனோவேகமும் ராமச்சரத்தின் வேகமும் பிற்பட எரிமலை நடப்பது போல் நடந்து லட்சுமணர் கிஷ்கிந்தையை சேர்ந்தார். வானரங்கள் லட்சுமணர் கோபத்துடன் வருவதைக் கண்டு பயந்து நடுங்கி ஒடுங்கி வணங்கி வரவேற்பு செய்யாமல் கோட்டை கதவுகளை சாற்றிக் குன்றுகளை அடுக்கி மரங்களை வேருடன் பறித்து கையில் ஏந்தி நின்றன. இது எரிகின்ற தீயில் நெய்விட்டது போல் ஆயிற்று. லட்சுமணர் சீற்றத்துடன் வருகின்றார் என்று செய்தி ஒரு வானரம் அங்கதனிடம் அறிவித்தது. அங்கதன் சுக்ரீவன் உடைய மாளிகை சென்று அவனை வணங்கி, சித்தப்பா, லட்சுமணர் கோபத்துடன் வருகின்றார். அவருடைய நாசியிலும் செவிகளிலும் கனல் பொறிகள் பறக்கின்றன. நமக்கு அழிவு காலம் வந்துவிட்டது என்று கூறினான். மது உண்டு உலகத்தையும் தன்னையும் மறந்து இருந்தான் சுக்ரீவன். மதிநலம் படைத்த அனுமன் அந்த நேரத்தில் லட்சுமணரை யாராலும் சமாதானப்படுத்த முடியாது என்பதை உணர்ந்தார். கங்கா நதியின் பிரவாகத்தை உப்பு மூட்டைகள் தடுத்து நிறுத்த மாட்டா. இதற்கு ஒரே ஒரு வழி தஞ்சம் புகுதல் என்று கருதி தாரை இருக்கும் இடம் சென்று அவளது தாழ்மலர் மீது விழுந்து வணங்கி, அம்மா, இந்த வேளையில் நீங்கள்தான் எல்லோருக்கும் உயிர் பிச்சை தர வேண்டும். இளைய பெருமாள் சீற்றத்தோடு வருகின்றார். சுக்ரீவன் மதுக்கடலில் மூழ்கியிருக்கின்றார். நீங்கள் பெண்மணிகளுடன் சென்று வாயிலை மறைத்து நின்று அவருடைய கோபத்தை ஆற்ற வேண்டும் என்று கூறினான். தொடரும்.